நம்ம ஊர் சைடெலாம் அந்த வில்லுப்பாட்டு பாடுறவங்களாம் யாரும் கிடையாது. என்னோட சேனலில் போட்டிருக்கேன் பாரு. கண்டிப்பாக பார்க்குறேன்டா பார்க்குறேன்டாப்பா ஸ்ரீதர், பார்க்குறேன் பார்க்குறேன். அறுநூற்றி பதினாறு சப்ஸ்கிரைபர் வந்துட்டியாட்டுக்கு, பரவாயில்லையே. Super super super, welcome. Saranya அக்கா எங்கள் ஊர் பக்கத்தூர். அப்படியா? சரிடா சரிடாப்பா. நிறைய பேரிடம் சொல்லிவிட்டேன், கேட்டுவிட்டேன். நெற்றியில் சந்தன பொட்டு வைங்க என்று அழகா என்று அழகா இருக்கும். ஆனால் யாரும் கேட்கவில்லை. நீங்கள் நெற்றியில் சந்தனம் பொட்டு வச்சிருக்கீங்க, அழகா இருக்கு. அப்படிங்களா Subbu? Okay okay Subbu, okay Subbu, நன்றி சுப்பு. நேற்று தான் எனக்கு வாய்ப்பு கிடைச்சிருச்சு, நேற்று பார்க்க போனேன். அப்படியா? ஓகேடா ஓகேடாப்பா. உங்கள் ஊரே வாடா? நாகர்கோவிலா அவங்க? நாகர்கோவில்காரங்களா வேற ஊருக்காரங்களா? இரண்டு நாள் போனேன், ஆனால் நேற்று தான் பார்த்தேன் அந்த அக்காவை. Okay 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 Sridhar. Nagercoil தான் அவங்களுமா? Okay okay okay. உங்கள் டிஸ்ட்ரிக்குங்கிறதால உனக்கு ஈஸியாக பார்க்கறதுக்கு பக்கமாக போயிருக்கும். வேறு வேறு டிஸ்ட்ரிக்னா தான் கொஞ்சம் லாங்காக தெரியும். உங்கள் டிஸ்ட்ரிக் தானே, அதனால் தெரிஞ்சுக்கூடாது. சுப்பு இருக்கீங்களா சுப்பு? அப்புறம் சுப்புவை கேட்டால் நான் ஒன்று வேணால் தமிழில் டைப் பண்ணுறது இல்லைங்களா அப்படிம்பாங்க சுப்பு. என்னடா விளையாண்டுட்டு இருக்க? பைக் ரேசிங்கா?
பைக் ரேசிங் இல்லை, பைக் கேமிங்.
ம் ஆ இப்போ எல்லா கோயிலையும் திருவிழாக்கா?
பறப்பான் பாரு.
ஆமாண்டா, எங்கள் ஊரில் கூட இந்த வருஷம் நாங்கள் இந்த ஃபங்க்ஷன் வச்சதால் நான் எந்த திருவிழாவுக்குமே போகல. சமயபுரம் தேருக்கு போவேன். அப்புறம் வந்து முருகன் கோவில் பங்குனி உத்திர திருவிழாவுக்கு போயிருப்பேன்.
பறக்கும் பாரு.
லாஸ்ட்டாக தான் மதுரகாளியம்மன் திருவிழாவுக்கு போவோம். இந்த கடைசி வந்து ரெண்டு திருவிழாவுக்குமே போகல.
இங்க பாரும்மா.
இப்போ லாஸ்ட்டாக அந்த மதுரகாளியம்மன் திருவிழா தான் அடுத்த வாரம் வருது. அங்கே தான் நாங்கள் போக போகிறோம். போன வாரம் தான் எங்கள் ஊர் கோவிலில் திருவிழா முடிஞ்சிருச்சா? ஆமாம், இப்போ நிறைய ஊரில் திருவிழா நடக்கும். இந்த மே மாதம்னாவே திருவிழா, கும்பாபிஷேகம் இந்த மாதிரி நிறையா நடக்கும் ஊர் ஊருக்கு. லீவு போகிறதே தெரியாது, நல்லாயிருக்கும். ஆனா ஒன்று என்ன ஆனா ஒன்று ஆவனா ஒன்றுன்ட்டுருக்க? கிஷோர் பார் லீவ் வேறு நெருங்கிக்கிட்டே இருக்குங்கிறான் வேறு. இப்போ தான் லீவ் விட்ட மாதிரி இருக்குது. பாட்டு பாட போகிறாங்களே, அவங்களுக்கு ஒரு நாளும் ரெஸ்ட்டே கிடைக்காது தெரியுமா? ஏன் அவங்க என்ன சம்பளத்துக்கு தானே பாட போகிறாங்க, சும்மா பாட போகிறாங்களாடா? கச்சேரி புக் பண்ணால் பாட போகிறாங்க, இல்லைன்னா வீட்டில் இருக்க போகிறாங்க.
ஜாலியான வாழ்க்கை.
ஆ கச்சேரி புக் பண்ணால் தானே பாட போகிறாங்க, இல்லைன்னா வீட்டில் தானே இருப்பாங்க. நான் யாரையும் பார்க்க மாட்டேன். எங்கள் மளிகை கடை ரூல்ஸ் அப்படி. அழகான பெண்கள் வந்தால் முகத்தை கோபமாக தான் காட்ட வேண்டும். சிரித்து பேசினால் பிரச்சனை தான் வரும். அடாடாடாடா, அப்படிங்களா Subbu? Okay okay Subbu, super super Subbu. இதெல்லாம் வந்து மளிகை கடை டெக்னிக்கா சுப்பு? சம்பளம் தான், ஆனால் ஏ புக் வீட்டில் இருக்க போகிறாங்க, இதில் என்ன இருக்குது? இன்று தொடங்கினா.